வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Karnataka Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி நாற்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எழுபது புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி இது அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி ஏழுங்கிறதுனால மாடரேட் வாலாட்டாலிட்டி. இவங்க எவ்வளவு டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இவங்க டிவிடெண்ட் வந்து போன வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு ரூபாயே இவங்க மெயின்டைன் பண்றாங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குலாம் அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கொரோனா காலகட்டங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அவங்க அஞ்சு ரூபா நாலு ரூபாங்கிற ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஸோ இப்போ டிவிடெண்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு டூ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுடைய குவார்டர்லி தான் எடுத்திருக்கிறோம். குவார்டர்லியில வந்து இவங்களுடைய ரீட்டைல் பேங்கிங் நாற்பத்தெட்டு பர்சன்ட்டும் கார்பரேட் பேங்கிங் முப்பது பர்சன்ட்டும் டோட்டலாக ரெண்டு சேர்த்து எழுபது பர்சன்ட் வந்து ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன்ல இருக்கு. ட்ரெஷரிலேருந்து பதினாறு பர்சன்ட் ட்ரெஷரி கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஸோ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது. அதே மாதிரி ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் ரீட்டைல் பேங்கிங் ஐம்பது பர்சன்ட் ரீட்டைல் பேங்கிங்ல இருக்கு. கார்பரேட் பேங்கிங் இருபத்தி ஆறு பர்சன்ட். ஸோ கோர் பேங்கிங்ல இருந்து எழுபத்தி ஆறு பர்சன்ட் வருது. ஸோ இப்போ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தப்ப கூட பேங்கிங்ல வந்து நமக்கு ரீட்டைல் பேங்கிங்ல ஐம்பது பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனே இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இது நல்லா மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால ப்ராஃபிட்டோடைய லெவல் ஆனால் ப்ராஃபிட்டோடைய லெவல் நாற்பது கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஏழு ரூபா எழுபது பைசா செவன் பாயிண்ட் செவன் இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா முப்பது புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு மூன்று ரூபா கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்த நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நாலு குவார்டரா பார்க்கும்போது இது இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இந்த இந்த நாலு குவார்டரா நம்ம செக் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடியும் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஆறு ஏழு குவார்டராகவே நம்ம செக் பண்ணும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். பர்டிகுலரா நடுவில் இந்த ஸ்டாக்னேட் ஆயிட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டாக்னேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ வந்து இவன் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ இவன் வந்து பாசிட்டிவா டர்ன் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த எஃப்ஐஎஸ் நம்ம மூணு குவார்டரா பார்க்கும்போது ஒரு சிக்னிஃபிகண்ட் லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க ஹோல்டிங்கை அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாயிண்ட் நைன்டி த்ரீ, அதுக்கப்புறம் வந்து ஜன இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ், இந்த குவார்டருக்கு ஜூன் குவார்டருக்கு ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டுன்னு சொல்லிட்டு சிக்னிஃபிகண்ட் லெவல்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி எழுபது, ஃபேர் கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எழுபது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஜீரோ புள்ளி முப்பத்தி ஆறு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. இன்னும் பாயிண்ட் ஃபைவே கூட தொடலை. சரி, இப்போ இப்போ இந்த நிலையிலிருந்து பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு அவன் வந்து கரெக்ஷன் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் நூற்றி பதினேழுன்னு நம்ம காட்டுது. இரநூத்தி பாயிண்ட் ஃபைவ்க்கு அவன் மூவ் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி முப்பத்தி அஞ்சுன்னு காட்டுது. எப்படி மூவ் ஆக போறாங்கிறத சப்சிக்வெண்ட்டாக அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்த்துக்கலாம். இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் முப்பது புள்ளி எண்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி ஏழு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது எட்டு புள்ளி ஒன்பது, அதோட இந்த ஆவரேஜ் ஏழு புள்ளி ஏழை கம்பேர் பண்ணும்போது ஏழு புள்ளி ஏழு கம்மியா இருக்கு. இதுல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் திருப்பி டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆவரேஜே இப்போதைக்கு இப்போதைக்கு நமக்கு வந்து ஆவரேஜையே இவங்க ரிசல்ட்டை ஆக்சுவல் ரிசல்ட்டா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா எகைன் திருப்பி இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு தான் வருது. அதனால கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே சமயத்தில் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கியூ ஒன்னுக்கும் ஆவரேஜும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் இபிஎஸோட டிடிஎம் அதோட ஆவரேஜ் அதுலேயும் சப்சிக்வெண்ட்டாக நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் எண்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல் இருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஆறு நமக்கு வந்து மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. அதே மாதிரி நூற்றி அறுபத்தி மூணும் நமக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நார்மல் பிஹேவியர்லையும் சரி எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எஸ் த்ரீலேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ரெசிஸ்டன்ஸ் போகணுன்னாக்க அது ஒரு ஆனுவலைஸ்டு ஆனுவலைஸ்டாக தான் நம்ம அது கால்குலேட் ஆகுங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ நம்ம ஓவர் வியூ பார்ப்போம். எஸ் த்ரீ நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு, எஸ் டூ நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தி நாலு, எஸ் ஒன் நூற்றி எழுபத்தி ஆறு, பிபி நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் ஒன் இரநூத்தி பதினொன்று, ஆர் டூ இரநூத்தி இருபத்தி ஒன்று, ஆர் த்ரீ இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இப்போ இவன் போன குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். எஸ் டூலேருந்து இவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் ஒன் வரைக்கும் போயிட்டு இப்போ அவன் திருப்பி எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி எஸ் டூ கிட்டக்க வந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ மோஸ்ட்லி வந்து எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம இங்கே பார்த்த மாதிரி கியூ ஒன்னும் ஆவரேஜும் ஈக்குவலாக இருக்கிறதுனால அவன் வந்து கீழே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. எக்ஸிட் ஆக போகிறதும் ஆவரேஜையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது கீழே அவன் ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கியூ ஒன்னையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் லோவை உடைப்பானாங்கிற சந்தேகம் இருக்குது. அதனால அந்த சந்தேகத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ நம்ம யோசிக்கலாம். இப்போ எஸ் டூ அப்படின்னு சொன்னால் கூடவே ஒரு ரெண்டு மூணு ரூபா கூடவே கூட சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து S two and S one இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இது வந்து அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இது சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இந்த இடத்துல இருந்தே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல ஆனா அப்படின்னு சொன்னா பிபி அண்ட் எஸ் ஒன் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.